வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகளை பார்த்துருவோம். நேதாஜியும் இந்திய தேசிய இராணுவமும் தான் காரணம். காங்கிரஸால் சுதந்திரம் கிடைக்கவில்லை. தமிழக கவர்னர் பரபரப்பு பேச்சு. கும்பாபிஷேகத்திற்கு பிறகு முதல் நாளில் அயோத்தியில் ராமரை தரிசிக்க பக்தர்கள் வெள்ளம். கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் திணறல். வளர்ச்சிக்கான புதிய முன்னேற்றத்தை உருவாக்க ராமர் கோவில் நமக்கு தொடர்ந்து உத்வேகம் அளிக்கும். ஜனாதிபதிக்கு பிரதமர் மோடி கடிதம். அலங்காநல்லூர் அருகே பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு அரங்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். முதல் போட்டியில் ஐநூறு காளைகள் முன்னூறு வீரர்கள் களம் இறங்க அனுமதி. திண்டல் முருகன் கோவிலில் இரண்டு கோடியில் ராஜகோபுரம், அதிகாரிகள் தகவல். தமிழகத்தில் ஏழு புதிய தொழில்களுக்கு அனுமதி. மாநில மகளிர் கொள்கைக்கு ஒப்புதல். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. கோர்ட் உத்தரவுப்படி ஜெயலலிதா தங்க வைர நகைகள் தமிழக அரசிடம் ஒப்படைக்கப்படுமா? வழக்கு தொடர்ந்தவர் கர்நாடக அரசாங்கத்தை அணுக முடிவு. வேங்கைவயல் வழக்கு மேலும் சிலரிடம் டிஎன்ஏ பரிசோதனை நடத்த திட்டம். தமிழகத்தை திமுகவிடம் இருந்து மீட்பதுதான் பாஜகவின் கொள்கை. திருச்சியில் அண்ணாமலை பேட்டி. தோட்டத்தில் கோழி மேய்த்த தகராறில் விவசாயி சரமாரி வெட்டி கொலை. தந்தை மகன் கைது. அயோத்தி குறித்து வலைதளங்களில் அவதூறு பதிவு. திமுக பிரமுகர் வீட்டை முற்றுகையிட்டு பாஜகவினர் போராட்டம். ராமர் படத்தை வழங்க முயன்றதால் பரபரப்பு. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை தொடர்புபடுத்தி பேச விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும். ஐகோர்ட்டில் உதயநிதி ஸ்டாலின் பதில் மனு. இளம்பெண் குறித்து அவதூறு பேச்சு. ஐஏஎஸ் பயிற்சி மைய அகாடமி உரிமையாளர் சிறையில் அடைப்பு. செல்போனில் இருந்த ஆபாச படங்கள் குறித்து விசாரணை. தொடர் விடுமுறை. தமிழகம் முழுவதும் ஐநூற்றி எண்பது சிறப்பு பஸ்கள் இயக்கம். போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. பல்கலைக்கழக நிகழ்ச்சிக்கும் அனுமதி மறுப்பு. அசாம் தலைநகருக்குள் நுழைய ராகுல் காந்தி யாத்திரைக்கு தடை. போலீசாருடன் தள்ளுமுள்ளு வழக்கு பாய்ந்தது. தங்க நாணயத்திற்கு இறக்குமதி வரி உயர்வு. கோவிலை கட்டி மக்களை திசை திருப்புகிறார்கள். யார் ஆட்சியில் அமரக்கூடாது என்பதை தீர்மானிப்பதே நாடாளுமன்ற தேர்தல். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆவேச பேச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியா? மக்கள் நீதி மய்ய கட்சி செயற்குழு கூட்டத்தில் முடிவு. டெல்லியில் குடியரசு தின அணிவகுப்பு ஒத்திகை. தமிழ்நாடு ஊர்தியில் குடவோலை தேர்தல் முறை சித்தரிப்பு. வரிந்து கட்டி வரும் அரசியல் கட்சிகள். ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற தேர்தல். தேர்தல் அதிகாரிகளுக்கு வந்த சுற்றறிக்கையால் பரபரப்பு. பதிமூணு மணி நேரம் நடந்தது. அன்னூர் சட்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனை. கணக்கில் வராத ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் பறிமுதல்.
கோபி பவளமலை முத்துக்குமாரசாமி கோவிலில் தைப்பூச தேர் திருவிழா நாளை நடக்கிறது. நூறு நாள் வேலை திட்ட நிலுவைத் தொகையை வழங்கக் கோரி விவசாய தொழிலாளர்கள் போராட்டம். சத்தியமங்கலம் மார்க்கெட்டில் மல்லிகைப்பூ விலை அதிகரித்தது. கிலோ மூணாயிரத்தி இருநூத்தி இருபதுக்கு விற்பனை. பெருந்துறை அருகே தெருநாய் கடித்ததில் பதிமூன்று ஆடுகள் சாவு. ஆறு மாதத்தில் அறுபது ஆடுகளை பறிகொடுத்த முதியவர். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தேர்தல் அறிக்கை கதாநாயகியாக இருக்கலாம். கனிமொழி எம்பி பேட்டி. மிசோராமில் மியான்மர் ராணுவ விமானம் விபத்தில் சிக்கியது. எட்டு பேர் படுகாயம். சிவன் கோவில்களில் பிரதோஷ வழிபாடு. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். நெல்லை ரயில் நீட்டிப்பு. ஈரோட்டில் இருந்து செங்கோட்டைக்கு இன்று முதல் பயணிகள் ரயில். மத்திய மந்திரி எல் முருகன் தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பு. வானதி சீனிவாசன் எம்எல்ஏ குற்றச்சாட்டு. தென்கொரியாவில் மீன் சந்தையில் தீ. இருநூத்தி முப்பது கடைகள் எரிந்து நாசம். கேலோ இந்தியா விளையாட்டு தடகளம், சைக்கிளிங், ஸ்குவாஷ் போட்டிகளில் தமிழகம் பதக்க வேட்டை. காசாவில் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் வீரர்கள் இருபத்தி ஒரு பேர் பலி. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.